ඩෑන් ප්‍රියසාද් මහතා සමාජ දූෂණයට එරෙහිව රට ජාතිය වෙනුවෙන් පෙනී හිටපු සමාජ ක්‍රියාකාරිකයෙක් හැටියට ප්‍රසිද්ධ වෙන ඝාතනය ඉතාම සැකසහිත ඝාතනයක් බවට පත් වෙනවා.
டான் பிரியசாத் சமூக ஊழல்களுக்கு எதிராகவும் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் முன்னின்ற ஒரு அரசியல் சமூக செயற்பாட்டாளராக பிரபலமானவர். இந்த கொலை மிகவும் சந்தேகத்துக்கு இடமாக இருக்கின்றது. 3 காரணங்களை நாம் காண்கின்றோம்.
ප්‍රධාන කාරණා තුනක් පළවෙනි කාරණය තමයි ඩෑන් ප්‍රියසාද් මහතා ඇත්ත වශයෙන්ම දෙවරක් ඝාතනය.
முதலாவது காரணம், டான் பிரியசாத்தை உண்மையாகவே 2 முறை கொலை செய்தார்கள். அவர் உயிரிழப்பதற்கு முன்னரே அவர் உயிரிழந்து விட்டதாக அறிவித்து விட்டார்கள்.
එතුමා මිය යන්න කලින්ම එතුමා මියගිය බවට ප්‍රකාශ කළා.
அவருடைய மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்ததை போன்று அந்த சம்பவம் மிகவும் சந்தேகத்துக்குரியது.
එතුමාගේ මිය යාම බලාපොරොත්තුවෙන් හිටියා වගේ ඒ සිදුවීම ඉතාම සැකසහිතයි.
இரண்டாவது, டான் பிரியசாத்தின் மரணத்தின் பின்னர் மக்கள் விடுதலை முன்னணிக்கு தொடர்ச்சியாக ஆதரவு வழங்கி வந்த சமூக ஊடகம் ஒன்று ஏற்கனவே தயாராக இருந்ததை போன்று டான் பிரியசாத்தை தாக்கி அவருடைய நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றனர்.
දෙවනුව ඩෑන් ප්‍රියසාද් මහතා මිය යෑමත් සමග ජනතා විමුක්ති පෙරමුණට දිගින් දිගටම සහයෝගය දක්වපු සමාජ මාධ්‍ය පිළිවෙලක් කලින් සූදානමක් තිබිච්ච ආකාරයට ඩෑන් ප්‍රියසාද් මහතාට පහර දීමට ඔහුගේ චරිතය ඝාතනය කිරීමට ගොළක උත්සාහයක් දක්වනවා.
ஒரு மணித்தியால காலப்பகுதிக்குள் இவை எவ்வாறு இடம்பெற்றது என்பதை நாம் மாத்திரமல்ல மக்களாலும் யூகித்துக் கொள்ள முடியாது. மூன்றாவது காரணம், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் சந்தர்ப்பத்தில் பிரதான எதிர்க்கட்சியின் வேட்பாளர் ஒருவர் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் அரசாங்கம் எந்த ஒரு கருத்தும் வெளியிடவில்லை.
මේක පැයක් වගේ කාලයකට කොහොම වුණාද කියන එක මේ රටේ ජනතාවට අපිටවත් හිතා ගන්න බැහැ.
3 காரணங்களையும் பார்க்கும் போது இந்த மரணம் மிகவும் சந்தேகத்திற்கிடமாகியுள்ளது.
තුන්වෙනි කාරණය තමයි ඡන්දයට පළාත් පාලන ඡන්ද විමසීමට දින කිහිපයක් තිබියදී ප්‍රධාන විරුද්ධ පක්ෂය අපේක්ෂකයෙකුගේ මිය යාම සම්බන්ධයෙන් මේ වනතෙක් ආණ්ඩුව කිසිම වචනයට එරෙහිව ඉතාම නිර්භීතව පැමිණිලි කරපු පළවෙනි පුද්ගලයන් කීප දෙනාගේ එක්කෙනෙක්.
டான் பிரியசாத் என்பவர் இலங்கை வரலாற்றில் பாரிய மற்றும் ஊழல் நிறைந்த மக்கள் விடுதலை முன்னணியின் கொள்கலன் திருட்டுக்கு எதிராக மிகவும் துணிச்சலாக முறைப்பாடு செய்தவர்களில் ஒருவராவார்.